கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய காணொளியில் நவம்பர் 22ஆம் தேதிக்கான கன்னிராசி தினசரி பலன்களை தெரிந்து கொள்வோம். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்திலிருந்து ஆரம்பிப்போம். இன்றைக்கு மார்கழி மாதம் சுக்ல பட்சத்தில் உள்ள துவிதியை திதி மாலை 5:11 வரை இருக்கும். அதன் பிறகு திருதியை திதி தொடங்கி நவம்பர் 23ஆம் தேதி மாலை வரை நீடிக்கும். கேட்டை நட்சத்திரம் இன்னும் மாலை 4:46 வரை இருக்கும். பிறகு மூல நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 23ஆம் தேதி மாலை 7:27 வரை செயல்படும். சுகர்மா யோகம் இன்று காலை 11:29 வரை இருக்கும். அதன் பிறகு திருதி யோகம் தொடங்கி நவம்பர் 23ஆம் தேதி மதியம் வரை தொடரும். ராகு காலம் காலை 9:31 முதல் 10:52 வரை இருக்கும். யமகண்டம் மதியம் 1:33 முதல் 2:54 வரை இருக்கும். குளிக காலம் காலை 6:49 முதல் 8:10 வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலை 8:15 முதல் 8:58 வரை இருக்கும். வர்ஜ்யம் இரவு 1:39 முதல் 3:26 வரை இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் காலை 5:13 முதல் 6:01 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இன்று 11:51 முதல் 12:34 வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 6:55 முதல் 8:43 வரை இருக்கும். இங்கு ஆனந்தாதி யோகத்தில் முசல் யோகம் மாலை 4:46 வரை செயல்படும். அதன் பிறகு கத யோகம் ஆரம்பிக்கும். இப்பொழுது சூரியன் மற்றும் சந்திரனின் நிலையை பற்றி பேசுவோம். இன்று சூரிய உதயம் காலை 6:49 ஆகும் மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை 5:36 ஆகும். சந்திர உதயம் காலை 8:29 ஆகும் மற்றும் சந்திர அஸ்தமனம் மாலை 7:05 ஆகும். சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. சந்திரன் இன்னைக்கு மாலை 4:46 வரை விருச்சிக ராசியில் இருப்பாரு. அதன் பிறகு தனுசு ராசியில் நுழைவாரு. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. இப்பொழுது இன்றைய கன்னி ராசி தினசரி பலன்களை தொடங்குகிறோம். இந்த நேரம் சில கடந்த கால நிகழ்வுகளின் வேர்களை நோக்கி உங்களை கொண்டு சென்று, இன்றைய பல பிரச்சனைகளின் அடித்தளம் அதே பழைய காலகட்டத்தில் மறைந்திருக்கிறது என்பதை உணர வைக்கிறது. அது உங்க கௌரவத்தையும் பாதித்துள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். ஏனென்றால் சில உங்கள் முன்னேற்ற பாதையில் தேவையற்ற தடைகளை ஏற்படுத்தலாம். நீண்ட காலமாக வெறும் சுமையாக இருந்த உறவுகளிலிருந்து உங்களை பிரித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. பணியிடத்தில் எந்த ஒரு பதற்றம் அல்லது விவாத சூழ்நிலையிலும் புத்திசாலித்தனத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுங்கள். நிதி விஷயங்கள் ஏற்கனவே அழுத்தம் உணரப்படலாம். எனவே சூதாட்டம் அல்லது உடனடி இலாபத்துக்கான பேராசை போன்ற எந்த ஒரு அபாயகரமான நடவடிக்கைகளிலிருந்தும் விலகியிருங்கள். உங்கள் நெருங்கியவர்களுடன் செலவிடும் சிறிய தருணங்கள் உங்களுக்கு உணர்ச்சி பூர்வமான சமநிலையை அளிக்கும். மேலும் சமூகத்தில் உங்கள் மரியாதையும் படிப்படியாக வலுவடையும். உங்கள் இலக்குகளை தெளிவாக நிர்ணயித்து அவற்றை அன்பானவர்களுடன் பகிர்ந்து கொள்வது உங்கள் திசையை மேலும் துல்லியமாக்கும். தயக்கத்தை விட்டுவிட்டு சரியான நேரத்தில் துணிச்சலான நடவடிக்கைகளை எடுங்கள். ஏனென்றால் கண்களில் இலக்கையும் களத்தையும் தொடர்ந்து பார்த்தால் மட்டுமே புதிய உயரங்களை அடைய முடியும். உங்களோட முன்னேற்றத்தைக் கண்டு சிலர் உள்ளுக்குள்ள பொறாமைப்படலாம் என்று இன்றைய நாள் குறிக்கிறது. ஆனா அவர்களின் எண்ணங்கள் வந்து உங்கள் கால்களை தடுக்க முடியாது. நீங்கள் மற்றவர்களுக்கு உதவ நீட்டும் கை உங்களுக்கு மன அமைதியை அளிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் ஆளுமையையும் வலுப்படுத்தும். வேலை அல்லது தொழிலில் ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் திட்டமிட்ட முறையில் முன்னேறினால் வெற்றி உங்களுக்கு கடினமாக இருக்காது. மாலையில் வாழ்க்கை துணையின் உடல்நிலை சற்று பலவீனமடையலாம். இதனால் மனதில் கவலை ஏற்படுவது இயல்பு. படிப்புடன் தொடர்புடையவர்களுக்கு இந்த நாள் சாதனைகள் நிறைந்ததாக இருக்கும். மாணவர்கள் முழு கவனத்துடன் தங்கள் படிப்பில் ஈடுபட்டால் விரைவில் அவர்களுக்கு உற்சாகமான பலன் கிடைக்கும். புதிய பதவி அல்லது பொறுப்பு கிடைப்பதால் உங்கள் உற்சாகம் அதிகரிக்கும் மற்றும் நாள் மற்ற நேரங்களை விட சிறப்பாக கடந்து செல்லும். வியாபாரத்தில் உங்கள் செயல்பாடு சிறப்பாக இருக்கும். இருப்பினும் சொத்து தொடர்பான ஒரு விஷயத்தில் சிறிது குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிய வாய்ப்புகள் கூட நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக லாபத்தை கொடுக்கலாம். எனவே யாருடைய எதிர்மறை பேச்சுக்கும் செவிசாய்க்காமல் உங்கள் முடிவுகளை நீங்களே எடுங்கள். சமூக வட்டத்தில் உங்கள் கருத்துக்கு மரியாதை கிடைக்கும். மேலும் மதியத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக திரும்புவதை காணலாம். இளைஞர்கள் விரும்பிய ஒரு வேலை முடிவதால் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பெறுவார்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சிறிய மகிழ்ச்சியான பயணத்தை நோக்கியும் கொண்டு செல்லலாம். இதனால் மனம் புத்துணர்ச்சி பெறும் மற்றும் சமூக வட்டத்தில் உங்கள் அடையாளம் மேலும் பிரகாசமாக வெளிப்படும். தடைப்பட்ட வேலைகள் படிப்படியாக வேகம் எடுக்கத் தொடங்கும். இருப்பினும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து எடுப்பது பயனுள்ளதாக இருக்கும்.
குடும்பத்தின் பெரியவர்களின் அறிவுரை இன்று உங்களுக்கு வழிகாட்டியாக அமையும். அதே சமயம் குழந்தைகளின் நடத்தை முன்பை விட அதிக பொறுப்புடன் காணப்படும். வீடு குடும்பச் சூழல் அன்பால் நிறைந்திருக்கும். இருப்பினும் சிலருக்கு சோர்வு ஏற்படலாம். நிதி விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். ஏனென்றால் ஒரு பழைய நிதி பிரச்சனைக்கு திடீரென தீர்வு கிடைக்கலாம். வியாபாரத்தின் வேகம் மெதுவாக இருந்தாலும் ஸ்திரத்தன்மை இருக்கும். மேலும் வீட்டில் ஒரு சிறிய மத விழாவிற்கும் வாய்ப்புள்ளது. ஒரு பழைய சர்ச்சையில் முன்னேற்றம் அல்லது சமரசத்துக்கான பாதை உருவாகலாம். இது மன அமைதியை தரும். சட்டம், நிர்வாகம் அல்லது நிதி துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு இந்த நாள் உள்நோக்கி பார்த்து வியூகத்தை மீண்டும் தீர்மானிப்பதற்கானது. புதிய வழக்குகள் அல்லது திட்டங்களை தற்போது நிறுத்தி வைப்பது நல்லது. ஃப்ரீலான்ஸ் வேலை செய்பவர்களுக்கு அவர்களின் படைப்பாற்றல் ஒரு புதிய வாய்ப்புக்கு வழிவகுக்கும். வேலை செய்பவர்கள் பணியிடத்தில் அமைதியாக இருந்து பொறுப்புகளை கையாள வேண்டும். மேலும் முக்கியமான ஆவணங்களில் சிறப்பு கவனம் செலுத்துவது உங்கள் நலனுக்காக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சில எதிர்பாராத செலவுகளை சந்திக்க வைக்கலாம். அவற்றை தவிர்ப்பது கடினம். எனவே நிதி விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. பிள்ளைகளின் நடத்தை அல்லது அவர்களின் சில செயல்கள் உங்கள் மனதில் கவலையை உருவாக்கலாம். ஆனால் எந்த ஒரு பிரச்சனையையும் அமைதியான மனதுடன் தீர்க்க முயற்சித்தால் நிலைமை எளிதாகச் சீராகவும். அவசரத்தில் எடுக்கப்பட்ட முடிவு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசினால் வீட்டில் இணக்கம் நிலைத்திருக்கும். மேலும் ஒரு நெருங்கிய உறவினரிடமிருந்து கிடைத்த சுப செய்தி முழு சூழலையும் மகிழ்ச்சியால் நிரப்பும். வாழ்க்கை துணையுடன் உறவில் இனிமை நிலைத்திருக்கும். அதே சமயம் உங்கள் காதல் வாழ்க்கை உணர்ச்சிகள், கவர்ச்சி மற்றும் லேசான உற்சாகத்தின் கலவையாக வெளிப்படும். இது உறவுக்கு இயற்கையாகவே ஆழத்தையும் அரவணைப்பையும் கொடுக்கும். நீங்கள் தன்னம்பிக்கை மற்றும் எளிமையுடன் இணையும் பொழுது உங்கள் காதல் உறவு மேலும் உண்மையானதாகவும், இயல்பாகவும், திருப்திகரமாகவும் உணர்கிறது. மேலும் சிறிய ஏமாற்றங்கள் நொடி பொழுதில் மறைந்துவிடும். உங்கள் அன்பானவர்களுடன் சிறிது நிதானமான மற்றும் அர்த்தமுள்ள தருணங்களை செலவிட ஒரு வாய்ப்பை நிச்சயம் உருவாக்குங்கள். காதல் மற்றும் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு உங்களுக்கு எப்பொழுதும் முக்கியம். எனவே கடினமான காலங்களில் கூட உங்கள் துணையின் பக்கபலமாக இருப்பது உங்கள் உறவை மேலும் வலுப்படுத்தும். இந்த நேரம் சிறிது உணர்ச்சிபூர்வமான பதட்டத்தை கொண்டு வரலாம். ஏனென்றால் ஒரு உறவில் தூரம் அல்லது திடீர் முறிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் இந்த ஏற்ற இறக்கங்களுக்கு இடையில் உங்களுக்கு காதலுக்கான புதிய வாய்ப்பும் கிடைக்கலாம்.
அது அலுவலக விருந்துடன் தொடர்புடைய சூழ்நிலையில் இருந்தாலும் அல்லது எதிர்பாராத ஒரு சந்தர்ப்பத்தின் மூலமாக இருந்தாலும். உங்கள் தன்னம்பிக்கை, நடத்தை மற்றும் இயற்கையான கவர்ச்சியையும் பயன்படுத்தி உங்கள் துணையுடன் பிணைப்பை மேலும் வலுப்படுத்தலாம். மேலும் கூட்டாண்மை தொடர்பான விஷயங்களிலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். எனவே இந்த நேர்மறையான வாய்ப்பை வீணாக்காதீர்கள். தொழில்துறையில் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புதிய திசையை கொடுக்கலாம். அங்கு நீங்கள் உங்கள் வேலையில் உற்சாகத்தை உணர்வீர்கள் மற்றும் பெரிய இலக்குகளை அடைய விருப்பமும் ஏற்படலாம். உங்கள் மனதின் பேச்சை கேட்பது உங்களுக்கு லாபகரமானது. எனவே போராட்டம் அல்லது அபாயத்தை எடுக்க பின்வாங்க வேண்டாம். வியாபாரத்தில் நிலைமை திருப்திகரமாக இருக்கும். ஆனால் இப்பொழுது உங்கள் இலக்குகளை மீண்டும் வரையறுக்க வேண்டிய நேரம். அதனால் முன்னேறுவதற்கான பாதை மேலும் தெளிவாகும். பழைய யோசனைகள் ஸ்திரத்தன்மையை கொடுத்தாலும் புதிய திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு இது சரியான நேரம். நினைவில் வையுங்கள், ஆபத்தை தவிர்ப்பதால் உயரங்களை அடைய முடியாது. இன்றைய நாள் குறிப்பாக சுகாதார சேவைகள் அல்லது மருத்துவத்துடன் தொடர்புடைய எந்த ஒரு துறையில வேலை செய்பவர்களுக்கு சுபமானது. இன்றைய நாள் குறிப்பாக மருத்துவத்துறையுடன் தொடர்புடைய நிபுணர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், சிகிச்சையாளர்கள், மருத்துவமனை நிர்வாகி மற்றும் மருத்துவ மாணவர்கள் ஆகியோருக்கு சாதகமானது. நீங்கள் ஒரு நிபுணரின் ஆலோசனையை பெறுகிறீர்கள் என்றால் அதை சேரியாக எடுத்துக்கொள்வது உங்கள் தொழில் மற்றும் தொழில்முறை முடிவுகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்துல கவனம், சமநிலை மற்றும் நீர்ச்சத்துல கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்னா நீர் பற்றாக்குறை மற்றும் சைனஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்க உடலை மென்மையா கவனியுங்கள். செரிமான மண்டலத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். மேலும் வறுத்த உணவை தவிர்த்து இயற்கையான உணவு மற்றும் பூண்டுகளை உங்கள் தினசரி வழக்கத்தில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இது ஆற்றலையும் உயிர் சக்தியையும் அதிகரிக்க உதவும். சனிக்கிழமையின் தாக்கம் ஒழுக்கம், பொறுமை மற்றும் பொறுப்பை அதிகரிக்கிறது. மேலும் மதியம் 11:30 மணிக்கு பிறகு தொடங்கும் திருதியோகம் உங்கள் முடிவுகளில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். இந்த நேரத்திலே நிதி திட்டங்கள், முக்கியமான திட்டங்கள் அல்லது பணி அமைப்பை தயாரிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மாலை 4:46 சந்திரன் தனுசு ராசியில நுழைவது புதிய வாய்ப்புகள் மற்றும் விரிவாக்கத்துக்கான அறிகுறிகளை காட்டுகின்றது. எனவே இந்த நேரத்தில் புதிய தொடர்புகளை உருவாக்குவது, எதிர்கால திட்டங்களில் வேலை செய்வது மற்றும் முன்னேற்றத்துக்கான நடவடிக்கைகளை எடுப்பதில் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். காலை அமிர்த காலம் மன அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றலுடன் நாளை தொடங்க மிகவும் சாதகமானது. இந்த நேரத்தில் தியானம் அல்லது பிரார்த்தனை செய்வது பயனுள்ளதாக இருக்கும் மற்றும் இந்த மனதுக்கு ஸ்திரத்தன்மையை கொடுக்கும். இதுக்கு நேருமாறாக ராகு காலம் காலை 9:31 முதல் 10:52 வரை. எந்த ஒரு முக்கியமான வேலை, முதலீடு அல்லது பரிவர்த்தனையிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும். ஏன்னா இந்த நேரத்தில் தவறுகளும் தடைகளும் அதிகமாக இருக்கும். காலையில் சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பது உணர்ச்சிகளை நிலையற்றதாக்கலாம். எனவே அவசரத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அல்லது உணர்ச்சிபூர்வமான முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். மாலைக்கு பிறகு தொடங்கும் மூல நட்சத்திரம் புதிய தொடக்கங்களுக்கு சாதகமானதாக கருதப்படுவதில்லை. எனவே இன்று எந்த ஒரு புதிய திட்டம், கூட்டாண்மை அல்லது ஷாப்பிங்கை தொடங்குவது உகந்ததல்ல. சனிக்கிழமையன்று தேவையற்ற செலவு, வெளிப்பாடு மற்றும் கோபத்திலிருந்து விலகி இருப்பது அவசியம். ஏனென்றால் சனியின் ஆற்றல் இந்த பழக்கங்களின் மீது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி நாளை கனமாக்கலாம். நிதி ரீதியாக நாள் கலவையாக இருக்கும். ஆனால் வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். காலையில் சந்திரனின் நிலை காரணமாக நிதி விஷயங்களில் ஸ்திரமின்மை மற்றும் லேசான அழுத்தம் உணரப்படலாம். எனவே பெரிய முதலீடுகள் அல்லது அபாயகரமான முடிவுகளை தள்ளி போடுங்கள். ராகு காலத்துக்கு பிறகு எந்த ஒரு பரிவர்த்தனை அல்லது பணம் செலுத்துவதையும் செய்ய வேண்டாம். மதியம் 11:29 தொடங்கும் திருதி யோகம் ஸ்திரத்தன்மையையும் சமநிலையையும் கொண்டு வரும். இதனால் பழைய நிலுவையில் உள்ள நிதி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது எளிதாகும் மற்றும் பொருளாதார மன அழுத்தம் குறையும். இன்றைய நாள் ஆழமாக ஆராய்ச்சி செய்ய விரும்புபவர்கள், சந்தை நிலைமைகளை புரிந்து கொள்ள விரும்புபவர்கள் அல்லது பழைய முதலீடுகளை பகுப்பாய்வு செய்து எதிர்கால திட்டங்களுக்கான கட்டமைப்பை தயாரிக்க விரும்புபவர்களுக்கு மிகவும் சாதகமானது. இருப்பினும் முதலீட்டை உடனடியாக இறுதி செய்வதை தவிர்ப்பது பயனுள்ளதாக இருக்கும். மாலை 4:46 பிறகு சந்திரன் தனுசு ராசியில் நுழைவது புதிய வாய்ப்புகள், கூடுதல் வருமான ஆதாரங்கள் மற்றும் விரிவாக்கத்துக்கான சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் புதிய வணிகத் தொடர்புகளை உருவாக்குவது, நிதி வியூகங்களை பற்றி சிந்திப்பது அல்லது வரவிருக்கும் திட்டங்களை திட்டமிடுவது ஆகியவற்றில் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சனிக்கிழமை என்பதால தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது, வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்துவது மற்றும் நிதி ஒழுக்கத்தை பராமரிப்பது இன்று குறிப்பாக லாபகரமானதாக இருக்கும். அதே சமயம் மூல நட்சத்திரம் தொடங்கிய பிறகு எந்த ஒரு பெரிய முதலீடு அல்லது புதிய தொடக்கத்தையும் அடுத்த நாள் வரை தள்ளி வைப்பது புத்திசாலித்தனம். ஒட்டுமொத்தமாக காலை நேரம் எச்சரிக்கையுடன் இருப்பதற்கும், மதியம் ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதற்கும், மாலை நேரம் புதிய வாய்ப்புகளை அடையாளம் காண்பதற்கும் சிறந்தது. இதனால் உங்கள் சிந்தனையுடன் கூடிய முயற்சிகள் வரவிருக்கும் நாட்களில் லாபகரமானதாக நிரூபிக்கப்படும்.